வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அநுபூதி பகுதி 7இல் விளக்க உரையுடன் 16 பேராசை எனும் 17 யாம் ஓதிய 18 ஊதிய மரியா என்ற தெய்வீக பாடல்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகன் அடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. முதல் பாடலாகிய பேராசை எனும் என்ற பாடல் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இசையில்.
பேராசையெனும் பிணியில் பிணிப்பட்டு போராவினையேன் உழல தகுமா? வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசையில்.
பேராசையெனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழலத் தகுமோ? வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே.
திரு மாலை மதிர் இஸ்விந்தர் சிங் அவர்களின் ஆன்மீக இசையில்.
பேராசையினும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையின் உழலத் தகுமோ? வீராமுது சூர் படவேல் எரியும் சூராசுரலோக துரந்தரனே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அவர்களின் பேராசை எனும் என்ற பாடலின் விளக்க உரை. பேராசை என்னும் நோயால் கட்டுண்டு நல்லது கெட்டது எது என்பதை தெளிவாக ஆராய்ந்து அறியாத செயல்களை மேற்கொண்டு அடியேன் இவ்வாறு அலைந்து திரிவது தகுமோ? தெய்வீக வீரரே, பழங்காலத்து அசுரன் சூரபத்மன் இறந்தொழியும்படி வேலாயுதத்தை செலுத்திய சூரரே, தேவருலகையை காப்பாற்றியவரே என்று அருமையான விளக்கத்தை நமக்கு அருளிய திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க. அடுத்த அருள் பாடலான யாம் ஓதிய கல்வியும் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக குரலில்.
யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயரமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே.
அடுத்தபடியாக மலைமந்திர் திரு இஸ்விந்தர்ஜித் சிங் அவர்களின் ஆன்மீக இசையில்
யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெருவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமே புணர்வீர் நாமே நடுவீர் நடுவீர் இனியே.
அடுத்தபடியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இசையில்
யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய யாம்போதி கல்வி விளக்க உரை. கற்று அறிவும் கல்வியும் பெற்றுள்ள அறிவும் வேலாயுத பெருமானை நமக்கு அருளியுள்ள காரணத்தால் உலகத்தாரே இவ்வுலகில் உள்ள அளவு ஆசையால் விளையும் மயக்கத்தை நீக்கி அருட்சொற்களையும் உண்மையும் கடைபிடித்து அறநெறியில் சென்று சேர்வீர்களாக. மேலும் திருமுருகப்பெருமான் அருட்கொடையாக அளித்த நாவை கொண்டு அப்பாரும் பொருளின் புகழ் பாடி ஓதிக்கொண்டிருப்பீர்களாக என்று அருமையான விளக்கத்தை கொடுத்துள்ளார் திரு அருணகிரிநாதர். அவர் புகழ் வாழ்க. மூன்றாவது மற்றும் கடைசி பாடலாக உதய மரியா மாலைமதிர் திரு இஸ்விந்தர்ஜித் சிங் அவர்களின் ஆன்மீக இசையில்
உதியா மரியா உணரா மறுவா விதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் அருள் இசையில்
உதியா மரியா உணரா மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகா நகா பயாமராவதிகாவல சூர பயங்கரனே.
அடுத்தபடியாக எனது தெய்வீக குரலில் முதல் முறையாக உங்களுக்கு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை வழங்குகிறேன். உதயா மரியா உணரா மறவா விதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகா வலசூரா பயங்கரனே. இந்த பகுதி 7இன் கடைசியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் அருள் இசையில்
உதியாமறியா உணராமறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகானகா அபயாமரா பதிகாவல சூர பயங்கரனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதரின் உதியா மரியா உணரா மறவா என்ற பாடலின் விளக்க உரை. சிவபெருமானின் மைந்தரே, பிறவாமலும் இரவாமலும் உணராமலும் மறவாமலும் பிரம்மனும் திருமாலும் அறியாமலும் விளங்குவோரே, யாவரேனும் மேற்பட்டவரே, பாவமற்றவரே, புகலிடம் அளிக்கும் மூர்த்தியே, வானுலகை காத்தருளும் பெருமாளே, சூரபத்மனுக்கு அச்சம் தருபவரே என்று அழகாக விளக்கத்தை கொடுத்துள்ளார் அருணகிரிநாதர். அவர் புகழ் வாழ்க. வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.